தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கிறது SRM கல்லூரி மாணவர்கள் சம்பந்தப்பட்ட கஞ்சா வேட்டை அப்படிங்கிறது. எத்தனை மாணவர்கள், சுமார் 20 மாணவர்கள் கைது அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்தா 60க்கும் மேற்பட்ட வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்தலுக்கான ஒரு கும்பலுக்கான புள்ளியை தேடிக்கொண்டு போகும்போது கல்லூரி மாணவர்களிடம் இன்றைக்கு மிகப்பெரிய கஞ்சா வேட்டை, கஞ்சா ரைடு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அடிப்படையில் இந்த விஷயம் எப்படி வெடித்தது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது என்ன, சர்வதேச அளவில் கடத்தல் கும்பல் இங்க சென்னையில குறிப்பாக கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், மாணவர்கள், ஐடியில் வேலை செய்கிறவங்க, இவங்களை குறி வச்சு ஆண்கள் பெண்கள் என எல்லோரையும் குறிவைத்து எப்படி ஊடுருவி இருக்கிறது இந்த கஞ்சா மாஃபியா, எந்த அளவுக்கு இவர்கள் எப்படி பிடிபட்டார்கள், 1000 போலீஸை கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடத்துல இறக்குவதற்கான அந்த முயற்சி எப்படி எடுக்கப்பட்டது என்கிற விஷயங்கள், அதனுடைய பின்னணி, அதனுடைய உள்ளடி விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டை உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய செய்தி, மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடத்துல, குறிப்பாக SRM பல்கலைக்கழகம், அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள், பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடத்துல போலீஸ் வந்து காலையிலே போய் 1000 பேர் குவிஞ்சிட்டாங்களாம் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. வழக்கமாக கஞ்சா வேட்டை இது சார்ந்த விஷயங்களுக்கு போலீஸ் போகிறாங்க, பிடிப்பாங்க அப்படின்னா இது ஒரு தனி விஷயம். ஆனால் மாணவர்களை குறிவைத்து நகர்கிறார்கள் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு சீரியஸ் ஆனதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், 18 வயது நிரம்பாத மாணவர்களும் கூட, ஏன்னா நீங்கள் கல்லூரிக்கு எப்படியும் 17 வயதுலேயே போயிடுவாங்க, அவங்கள தொடங்கி பள்ளி மாணவர்கள் வரைக்கும் இன்றைக்கு பலவிதமான போதைப் பொருட்களை விற்கக்கூடிய மாஃபியா கும்பல் போய் அவங்கள வந்து டார்கெட் பண்ணுது. ஏன்னா அவங்க கையில தான் பணப்புழக்கம் அப்படிங்கிறது, அதுக்கான விஷயங்கள் எடுத்துட்டு வர்றது, பெற்றோர்களிடமிருந்து வாங்குவது, இது எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணி தான் ஒரு ஃபெர்டைல், அதாவது அவங்க செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 17 18 வயதில் இருக்கிற தொடங்கி ஒரு 30 35 வயது வரைக்கும் அவங்களால அந்த அடிக்ஷன் அப்படிங்கிறத ஹேண்டில் பண்ண முடியாதுங்கிறதுனால எப்பயுமே அவங்கள தான் டார்கெட் பண்ணுவாங்க. முதல்ல இந்த 1000 பேர் சம்பவத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, எப்படியா போலீஸ் உள்ள போச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 28 29ஆம் தேதி இங்கே சென்னையில் வழக்கமான ரோந்து பணி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை காவல்துறை செய்கிறது. மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே சென்னையிலேருந்து கிளம்பி போகக்கூடிய வாகனங்களில் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சி சோதனை பண்ணுறாங்க. அப்படி சோதனை செய்யும் போது ஒரு கார் சந்தேகத்துக்குரிய வகையில் இருக்குது. அந்த காரை பிடிக்கிறாங்க. காரினுடைய சீட்டுக்கு அடியில் 50 கோடி மதிப்பிலான கிட்டத்தட்ட 10 கிலோ போதைப் பொருள் அந்த காரினுடைய சீட்டுக்குள்ள பதுக்கி வச்சிருக்கிறாங்க. 50 கோடி அதனுடைய சந்தை மதிப்பு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த 50 கோடி அப்படின்னா அது வந்து நம்ம இந்திய மதிப்பில் 50 கோடி. நீங்கள் இதையே என்ன பண்ணுவீங்கன்னா, ஆக்சுவலாக அதனுடைய அந்த அந்த டீம், அந்த நெட்வொர்க் எப்படி இயங்குதுன்னா, இந்த 50 கோடியினுடைய மதிப்பு, அதனுடைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெத்தபெட்டமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து. இதை தான் என்ன பண்ணுறாங்க, சீட்டில் பதுக்கி எங்கே கொண்டு போகிறாங்கன்னு போலீஸ் அவங்கள எடுக்குது, கைது பண்ணுது. எடுத்து விசாரிக்கும் பொழுது தெரிய வரக்கூடியது, அதை இங்கேருந்து தென் மாவட்டங்களுக்கு, தமிழ்நாட்டினுடைய தெற்க கடத்திட்டு போயிட்டா அங்கேருந்து போட்டில் இலங்கைக்கு கொண்டு போனால் இதை விட பல மடங்கு விலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கு இலங்கை பொருளாதார ரீதியாக எவ்வளவு நசிஞ்சு போயிருக்குன்னு நமக்கு தெரியும். இலங்கையில் போதைப் பொருள் புழக்கம் என்பது குறிப்பாக அது திட்டமிட்டே அது ஊடுருவ விடப்படுகிறதாங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா அங்கே இன்னமும் சிங்கள தமிழ் அந்த ஈக்குவேஷன்ஸ் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெரும்பாலான இளைஞர்களுக்கு, வேலையற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த போதைப் பொருளுக்கு, போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். இதனுடைய மார்க்கெட் அங்கே நீங்கள் நம்முடைய மதிப்பு அங்கே ரொம்ப கூடி போச்சு. கிட்டத்தட்ட 60லேருந்து 90 ரூபாய் வரைக்குமே நம்ம ஒரு ரூபாய்க்கு மதிப்புங்கிற லெவலுக்கு இலங்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போ யோசிச்சு பார்க்கணும் அதனுடைய இம்பேக்ட் குவான்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு. அப்போ அங்கே போனால் அது இன்னும் பெரிய லெவலுக்கு இதை விட 10 மடங்கு விலை கிடைக்கும் அப்படின்னும் போது இவங்க இங்கேருந்து கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னுட்டு போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த காரில் மாட்டின இந்த கோஷ்டியினுடைய ட்ராக் ரெக்கார்ட்ஸை எடுத்துகிட்டு போகும்போது தான் வெறுமனே அடிப்படையில் நீங்கள் ஒரு கள்ளக்கடத்தல்காரங்களுக்கெல்லாம் சும்மா டெய்லி கடத்திட்டு இருக்கிறது இல்லை, அவங்க ஒரு டார்கெட் போடுவாங்க, ஒரு செட் பண்ணிட்டு இந்த ஒரு ப்ராஜெக்ட் அது அது கிட்டத்தட்ட மாத கணக்கில் பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணோம்னா அதில் ஒரு பெரிய பணம் வரும். அந்த பணம் கையிலேருந்து செலவாகிற வரைக்கும் பார்ப்பாங்க, அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு அதுக்கு பிறகு தான் இறங்குவாங்க. ஸோ இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது வெறுமனே இவங்க இங்கேருந்து இலங்கைக்கு கடத்துறாங்க, இல்லை சர்வதேச அளவுக்கு இவங்களுக்கான அந்த மாஃபியா லிங்க் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு வேலை செய்கிறாங்கனாலும் கூட இங்கே லோக்கலில் வேற எதுவும் வேலை பண்ணாமல் இவங்களால அந்த ஏன்னா எல்லா நேரத்துலையும் ப்ராஜெக்ட் வந்துக்கிட்டே இருக்காதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ லோக்கலில் அப்பப்போ கை செலவுக்காச்சும் ஏதாச்சும் பண்ணணும் போது தான் இவங்களுக்கு லோக்கல்லையும் டீலிங் இருக்கிறது. அவங்களுக்கு கீழே அடுத்தடுத்து அது ஒரு அமைப்பு மாதிரி போட்டு ஸ்ட்ரக்சர்டாக ஒரு ஏஜென்சி மாதிரியே இவங்க கிட்டத்தட்ட நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களுடைய டார்கெட்னு மெயினாக பார்க்கும்போது நம்முடைய கூடுவாஞ்சேரி, பொத்தேரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் மிக குறிப்பாக அவங்கள டார்கெட் பண்ணுறாங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி கண்டுபிடிச்சிட்டு பார்க்கும்போது தான், ஏன்னா எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிக்குள்ளே இது வரைக்கும் உள்ளே போகலை. ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே டேரெக்டாக நீங்கள் உள்ளே போகலாமா, அதுக்கு பல விதமான விஷயங்கள் இருக்குது. பட் கல்லூரி கல்வி நிலையங்களுக்குள்ளும் போக வேண்டிய தேவை இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம ரைஸ் பண்ணுறோம் அந்த இடத்துல. அதை ஒரு பக்கம் ஓரமாக வைப்போம். இப்போ இங்கே வருவோம். ஸோ இந்த தகவல் உள்ளே போகும் பொழுது தான் வீக்கெண்டாக அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா பல நேரங்களில் இந்த பப்புக்கு போகிறதோ இல்லை பார்ட்டி பண்ணுறதோ இதெல்லாம் ஒவ்வொரு தனி மனிதர்களுடைய விஷயங்கள் நம்ம பார்த்தாலும் கூட கரெக்டாக லீகலாக எல்லா விஷயங்களும் நடந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. வீக்கெண்டு ஃப்ரைடே அப்படிங்கிறது தான் ஒரு பீக்கான நாள் இது எல்லாத்துக்குமே, அது எல்லா பார்ட்டிக்கும், அது ஹவுஸ் பார்ட்டியாக இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும். ஸோ இப்படியான பார்ட்டிஸ் வீக்கெண்டில் நடக்குங்கிறதுனால தான் அவங்க டார்கெட் பண்ணக்கூடியது சாட்டர்டேவை டார்கெட் பண்ணுறாங்க. சனிக்கிழமை நைட் என்ன டைம் வரைக்கும் போகும், எந்த அளவுக்கு போவாங்க, ஹேங் ஓவர் ஆகும், இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு சாட்டர்டே பிளான் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யார் வந்து உள்ள அதனுடைய விஷயங்கள் அப்படின்னும் போது பொத்தேரி அதனுடைய விஷயங்கள் வந்து தாம்பரம்னுடைய கமிஷனரேட்டுக்கு கீழே தான் வருது, அவங்களுடைய சரகத்துக்குள்ளே தான் வருது. ஸோ தாம்பரத்தினுடைய சிட்டி போலீஸ் கமிஷனராக இருக்கும் அபின் தினேஷ் மோதக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரி, அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான டீமை ரெடி பண்ணி அனுப்புகிறாரு. இதில் மேஜராக லீட் பண்ணிட்டு போனது பெண் அதிகாரி ஒருத்தவங்க, கூடுதல் ஆணையராக இருக்கக்கூடிய மகேஸ்வரி அவர்கள். இவங்க சி மகேஸ்வரி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திருநெல்வேலியினுடைய முதல் பெண் கமிஷனராக பொறுப்பில் இருந்தவர். ரொம்ப நேர்மைக்குரிய ஒரு அதிகாரி. 2016 தமிழ்நாடு அரசினுடைய பதக்கங்கள் எல்லாம் வாங்கினவங்க. ரொம்ப பெரிய பெரிய கிரெடென்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு விமன் அதிகாரி அவங்க. அவங்க தான் போலீஸ் கமிஷனராக, போலீஸ் அடிஷ்னல் கமிஷனராக இருக்கக்கூடியவங்க. இவங்க தலைமையில் ஒரு பெட்டாலியன் ரெடி ஆகுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்சார்ஜாக பவன்குமார் ரெட்டி டிசிபியாக இருக்கக்கூடிய நம்முடைய டெபுட்டி கமிஷனர் ஆஃப் தாம்பரம், அவரையும் கூட இதுக்கான விஷயங்கள் அந்த டீம் உள்ள அசைன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. இதில் லீட் பண்ணி கூப்பிட்டுட்டு போனது சி மகேஸ்வரி அவர்கள் தான். ஸோ என்ன பிளான் பண்ணுறாங்க, இவங்களுடைய ஸ்கெட்சுங்கிறது சாட்டர்டே மார்னிங் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது இடம்னு பார்க்கும்போது கம்பேரிட்டிவ்லி ஒரு ப்ரைம் லொக்கேஷனாக, இன்னும் சொல்ல போனால் இந்த ஏஜென்ட் இருக்காங்க இல்லையா, இந்த டீலிங் பண்ணக்கூடியவங்க, அவங்களுடைய மெயின் இடம்னு பார்க்கும்போது அங்கே இதை தாண்டி பொத்தேரியை தாண்டி ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று, ஒரு லிவிங், அது வந்து அதுக்குனுடைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபோர்ட் வேலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் சிக்குகிறது. அங்கே கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடியிருப்பாங்க. ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டால் பார்த்துக்கோங்களேன், 500க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. இப்போ போலீஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவங்க அடுத்த விஷயம் யோசிப்பாங்க. நீங்கள் உள்ளே போது அட் டைமில் ரைட்னு ஒரு வீட்டில் ஆரம்பிச்சிங்கன்னா தகவல் என்னன்னா உள்ளுக்குள்ளே கசிஞ்சுக்கிட்டே போயிடும். இப்போ ஒரு பெரிய ஏரியாக்குள்ளே ஒர்க் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போலீஸ் வருதுன்னா காற்று வாக்கில் அந்த கதை அடுத்தடுத்து அடுத்து பாஸ் ஆனாய் போயிடும். ஸோ உள்ள படியே இருக்கிறவங்க உஷாராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 500 குடும்பங்கள் இருக்கா, வீட்டுக்கு 2 போலீஸ் மேனிக்கு 1000 போலீஸ் அட் டைம்ல உள்ளே இருக்குங்க அப்படின்னு பிளான் பண்ணி தான் அந்த 1000 பேர் காலையில் போய் அசம்பிள் ஆகிறாங்க. விடிய காலையில் 5:30 மணிக்கே போலீஸ் டீம் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டை போய் அங்கே போய் அசம்பிள் ஆயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. மார்னிங் 5:30க்கே போனாலும் கூட இப்போ ரெசிடென்ட் ஏரியாவும் இருக்குது, பசங்க பல பேர் தங்கியிருக்காங்க, ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க இருக்காங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட குடும்பங்களும் தங்கி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவாக தான் அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்னன்னா எடுத்த எடுப்பில் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஆண் போலீஸே கதவை உடச்சி நாக்கின் பண்ணி உள்ளே போகிறதுங்கிறது ஒரு வகையான ரசாபாசத்தை உருவாக்கும். ஸோ பாதிக்கு பாதி விமன் டீம் இருக்கிறாங்க. சுமார் 500 பெண் போலீஸார் நம்முடைய ஆர்ம்டு ரிசர்வ் போலீஸ்ல இருந்து ஒட்டுமொத்தமாக 1000 போலீஸாரை போய் அங்கே இறக்குறாங்க. 5:30 அப்படின்னாலும் கூட அவங்க வெயிட் பண்ணுறாங்க. 7:30 மணிக்கு விடிஞ்சு ஓரளவுக்கு விஷயங்கள் வேலைகளை ஆரம்பிக்க தொடங்கும் போது நம்ம உள்ளே போயிடலான்னுட்டு 5:30க்கு உள்ளே போகிறாங்க. கிட்டத்தட்ட மதியம் 1 மணி வரைக்கும், 12:30 1 மணி வரைக்கும் 7:30க்கு தொடங்கிய சோதனை எல்லா வீடுகளிலும் அட் அ டைம்ல போலீஸ் போய் டோரை நாக் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய ரைடுகளை அவங்களோட வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் பெரும்பாலும் வெளியில வந்து அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய அந்த முதல் கேள்விக்கான விஷயங்களிலிருந்து அவங்க என்ன மாதிரியான மென்டல் நிலையில இருக்கிறாங்க, நம்ம உளவியல் ரீதியாக இல்லாமல் ஸ்டேபிளாக இருக்காங்களா, அவங்க ஃபிசிக்கலாக ஒரு போதைப் பொருளை கன்சியூம் பண்ணியிருந்தா அவங்களுடைய விஷயங்கள் எப்படி இருக்கும், இதெல்லாம் ஆப்வியஸ்லி போலீஸால் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ உள்ளே போந்து அவங்க அடித்து கம்ப்ளீட்டாக இது பண்ணும் பொழுது தான் சுமார் 19 பேர் மாணவர்கள் மட்டும் சிக்கியிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு தாபா இருந்திருக்கு. தாபா நம்ம உணவகம் சொல்லுவோம் இல்லையா, இந்த தாபாவினுடைய உரிமையாளர் ஒருத்தர் தான் இதுக்கு வந்து ஒரு ஏஜென்ட் போல செயல்பட்டு இருக்கிறார் அப்படின்ட்டு அவரை கைது பண்றாங்க. இதனோட சம்பந்தப்பட்ட ரவுடி ஒருத்தர், அவர் தான் இதனுடைய செயின் லிங்க், அதாவது அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவுக்கான சப்ளை செயினினுடைய மேனேஜராக, நீங்கள் நம்ம மேனேஜ்மெண்ட் டேர்ம்லலாம் பேச வேண்டியிருக்கு, சப்ளை செயின் மேனேஜராக செல்வமணி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ரவுடி இருந்ததாக அவரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒரு மாணவி ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள்லாம் நேற்றுலேருந்து பார்க்கப்பட்டது. கூப்பிட்டுட்டு போயிட்டு அங்கே அதுக்கப்புறம் அங்கே கூடுவாஞ்சேரி அங்கே அவங்க சரக காவல் நிலையம் அங்கே விசாரிக்கிறாங்க. நாள் முழுக்க விசாரிச்சுட்டு செங்கல்பட்டு மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட தான் கொண்டு போய் ஆஜர்படுத்துகிறாங்க. மேஜிஸ்ட்ரேட் இவர்களை மாணவர்களை மட்டும், அதாவது இந்த காலேஜ் போயிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களை மட்டும் என்ன பண்ணுறாங்க, கன்சர்ன் எடுத்து சொந்த ஜாமீனில் நீங்கள் இப்போதைக்கு வெளியில் போகலாம் அப்படின்னுட்டு ஜாமீனில் மேஜிஸ்ட்ரேட் ஒரு கன்சர்னோட இப்போதைக்கு நீங்கள் வெளியில் போகிறதுக்கு அவங்களுக்கு பெயில் கொடுத்து சொந்த பெயிலில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மாணவர்களிடம் இந்த புழக்கம் அப்படிங்கிறது நம்ம எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இது எங்கே வந்து ஒரு ப்ராப்ளமாக மாறுது அப்படின்னா, நமக்கு கைப்பற்றிருக்கக்கூடியதுன்னு பார்த்தா ஒரு அரை கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதே போல் சாக்லேட்ஸாக ஒரு 6, 20 ml கஞ்சா ஆயில், அந்த பாங்கு அது ஒரு 5 கைப்பற்றிருக்கிறாங்க. ஒரு பாட் அதை போட்டு புகை போடுறதுக்கான அந்த பாட் ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கு. மிஷின்ஸாக பார்த்தா அந்த ஹுக்கா மிஷின் அப்படிங்கிறது 7, 6 கிலோ வரைக்கும் பவுடராக அந்த ஹுக்கா அப்படின்னுட்டு இழுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் 6 கிலோ வரைக்கும் பவுடர் கைப்பற்றப்பட்டிருக்குங்கிறாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, அரை கிலோ கைப்பற்றதுக்காக நீங்கள் 1000 போலீஸ் போனீங்க அப்படின்னு கேட்கறத விட இதனுடைய மெயின் மோட்டிவே அந்த நெட்வொர்க் லிங்க் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு செயினோட லிங்க் ஆகிட்டு போகும்போது அந்த ஒரு லிங்கை பிடிக்கிறதுக்கான ஸ்பேஸாக தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க அப்படின்னா இறங்கி இது கல்லூரியினுடைய வளாகங்களுக்குள்ளும் போயிருக்கிறதா? நம்ம எஸ்ஆர்எம் காலேஜுக்கு சுற்றி இது நடந்திருக்கு. எஸ்ஆர்எம்னு இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் வெறுமனே டயர் 1 காலேஜஸ் மட்டும் அல்லது டயர் 1 சிட்டிஸ்குள்ளே இருக்க காலேஜஸ்னு பார்க்காதீங்க. இன்றைக்கு கிராமங்கள் வரைக்கும் டயர் 2 டயர் 3 வில்லேஜஸில் இருக்க கிராமங்கள் வரைக்கும் இன்றைக்கு இந்த விஷயம் பரவி விரவி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனித்து கான்சியஸாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இதை மறுக்கிறாங்க அப்படின்னா ஒன்று உள்நோக்கத்தோடு மறுக்கிறாங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். இங்கே அரசு திரும்ப திரும்ப ஆப்ரேஷன் கஞ்சா 1, ஆப்ரேஷன் கஞ்சா 2 இப்படி அப்படி இவ்வளவும் பேசுகிறாங்க இல்லை, ஆனால் அதை தாண்டி உள்ளே போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் என்ன இன்னும் ஒரு நார்மலைஸ்டு விஷயம் அப்படின்னா, இந்த கஞ்சா விஷயங்கள் இதை தடுப்பதற்கெல்லாம் அல்லது இந்த மாதிரி போதைப் பொருள் எதிர்ப்புக்காக ஒரு விங்கே ஒரு கிளப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்எம் காலேஜில் செயல்பட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கும்போது கிடைச்சிருக்கக்கூடிய கூடுதல் தகவல். இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, 2 ஆண்டுகளுக்கு முன்பு போதைப்பொருள் எதிர்ப்பு அந்த கிளப் எஸ்ஆர்எம் காலேஜ்குள்ள யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கு இல்லையா, இதை வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை பாராட்டி இதே தாம்பரம் போலீஸ், இன்னைக்கு தாம்பரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆணையரகம் இதுக்குள்ள இருந்து தானே போய் அங்கே ரைடு நடத்துகிறாங்க. இவங்க வாழ்த்துன ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் கிடச்சிருக்கு. ஸ்க்ரீன்ஷாட்னா அவங்களுடைய ட்வீட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம அதை இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்க, அக்டோபர் 13 கரெக்டாக 2 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷம் அதுக்கு 13 நாள் கழிச்சிங்க, The anti-drug club comprising of student representatives in SRM University is doing a great job. Congratulations to them அப்படின்னு தாம்பரம் சிட்டி போலீஸ் தன்னுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்துல இருந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறது. உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயத்தை பண்றாங்க அவங்க, மாணவர்களுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அதே போல் அப்போ நடந்த ஈவெண்ட்டுக்கு இவங்க தரப்புல இருந்து போய் அவங்க ஆக்சுவலாக விழிப்புணர்வு program say no to illicit drugs, அதாவது சட்டவிரோதமாக போதைப் பொருட்களுக்கு எதிராக நாம் செயல்படணும், அதற்கு நோ சொல்லுங்கள், எந்த சூழலிலும் போதைப் பொருளை எடுத்துக்காதீங்க அப்படின்னு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகவே கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. 3000 மாணவர்கள் அங்கு போதைப் பொருளுக்கு எதிரான தடுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர்கள் உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். தாம்பரம் சிட்டியினுடைய அன்றைக்கு கமிஷனராக இருந்த அமல்ராஜ் IPS அவர்கள் அவங்க போயிட்டு, அதே போல் ADGP enforcement பியூரோல இருந்து மகேஷ்குமார் அகர்வால் IPS ரெண்டு பேருமே மாணவர்களிடம் அன்றைக்கு சிறப்புரை ஆற்றியிருக்கிறார்கள். அந்த புகைப்படங்களை நம்ம பார்க்குறோம், அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் பார்க்குறோம். ஸோ இப்படியாகத்தான் அவங்களுடைய கிரெடென்ஷியல்ஸ் இருக்கிறது. அதாவது நம்ம என்டையர் கல்லூரியே, ஒரு கல்லூரியே அதை வந்து ஊக்குவிக்கும் அல்லது மாணவர்களை வந்து அந்த வழியில் நடத்தும். நம்ம ஆப்வியஸாக எந்த கல்லூரி மேலேயும் சார்ஜ் வைக்க முடியாது. ஆனால் அதனுடைய ஏஜென்ட்ஸாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் உள்ள பெனட்ரேட் ஆகியிருப்பதை அது அது அதை ப்ராப்பராக கண்காணிக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பல நேரங்களில் விடுதி காப்பாளர்களில் தொடங்கி விடுதியில் பணியாளர்களாக, நான் சொல்கிறது கிளரிக்கல் ஜாப்ஸில் தொடங்கி மற்ற பணியாளர்களாக இருக்கிறவங்கள இருந்து ஃபேக்கல்டிஸாக உச்சபட்சமாக ஹெச்ஓடிஸு, டீன்ஸு இந்த லெவலில் இருக்கிறவங்கலேருந்து யாரு வேண்டுமானாலும் இப்படிப்பட்ட போதைப்பொருள் கும்பல்களோடு இருந்து அதை ஊக்குவிக்கக்கூடிய இடத்துக்கு போகலாம். ஏன்னா நீங்கள் அடிப்படையில் இந்த மாஃபியாக்கள் எல்லா நிலையிலிருந்தும் ஆட்களை உள்ளே கொண்டு வரும். நீங்கள் போகிற போக்கில் கடைநிலை பணியாளர்கள் மட்டும்தான் இந்த கும்பலோட தொடர்பில் இருப்பாங்கன்னு தயவு பண்ணி சொல்லாதீங்க. ஏன்னா இன்னைக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுது. கடந்த காலத்தை போல இல்லாமல் போதைப் பொருள் மிகப்பெரிய அளவில் பலவிதமான முறைகளில் பலவிதமான வெரைட்டிஸில் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு விதமாக வெவ்வேறு நாடுகளிலிருந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க்கெட்டாக இன்றைக்கு இந்த மாஃபியா கும்பல் இருக்கிறது. அவர்களுடைய பெரும் பிடியில் கைப்பிடியில் சிக்கி இருப்பது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்ஃபார்மாக சொல்லலாம், மாணவர்கள், இளைஞர்கள் இவங்களை டார்கெட் பண்ணி தான். ஏன்னா இந்த ஏஜ் குரூப் எப்பயுமே ஃபெர்டைல் ஆனது. எந்த வகையிலும் அந்த ஏஜ் குரூப்பில் ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வயதானவங்களை ஏஜ் குரூப்பை டார்கெட் ஆடியன்ஸாக வச்சா அவங்களால பொருட்களை வாங்க முடியுமா, கன்சியூம் பண்ண முடியுமா, இப்படிலான விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதை தாண்டி நம்ம இந்த ஸ்பேஸ்க்குள்ளே வரும்போது அதை கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது வெறும் இதோடு நிற்கக்கூடாது. அங்கே பொத்தேரியில் அங்கே ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, சுற்றி பிடிச்சோம் என்பதோடு நிற்காமல் இது தமிழ்நாடு முழுக்க இந்த ஆப்ரேஷனை நகர்த்தணும். அடிப்படையில் உள்ளே வரக்கூடிய வழியை சோக் பண்ணாமல் இப்போ போலீஸ் அவங்கள விடுவித்தது சரியா தவறா, இப்போ இவங்களுக்கான மறுவாழ்வு என்னவாகும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த கேள்விகளாக எழும். பட் அது வந்து நம்ம இமீடியட்டாக நம்ம இது ஒன்றை மட்டும் நம்ம இது பண்ணிட முடியாது. பட் மல்டிபிள் இஷ்யூஸை நம்ம இதுக்குள்ளே கொண்டு வரணும். இதற்கிடையில் சமீபத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய செய்தியாளர் பத்மஜா அவர்கள் ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. நம்ம அதனுடைய அந்த ரிப்போர்ட்டினுடைய நியூஸ் நம்ம பார்க்குறோம். இந்த சென்னை வியாசர்பாடியில் சமீபத்தில் குழந்தைகள், பெண் பிள்ளைகள், கிளாஸ் 9th 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகள் பிறந்த நாளை கிளாஸ் ரூமில் பியர் குடிச்சுக்கிட்டு அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்தது கிளாஸ் ரூமுக்குள்ளே அப்படிங்கிறது. அதை வாங்கிட்டு வந்தது யார் அப்படின்னா 7வது படிக்கக்கூடிய அவங்களுடைய தம்பி அதை வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதற்கு சில நாட்களுக்கு முன்பாக 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளியினுடைய வளாகத்துக்குள்ளேயே பீடி குடிச்சு அவங்க பிடிபட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இதை தாண்டி கூல்லி போன்ற பொருட்கள் இன்னமும் உள்ளுக்குள்ள பரவலாக மாணவர்களிடம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்தது. இப்போ அது தொடர்பான விஷயங்கள், அந்த யூஸ்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோஸாகவே எடுத்து டீட்டெயில்டாக அவங்க பத்மஜா ஒரு ஸ்டோரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம அந்த மாணவர்களுக்கு நம்முடைய சென்னை மாநகராட்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இப்படியான பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இது வெறுமனே வியாசர்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் மட்டும் நடந்தது, ஒரு அரசு பள்ளி, மாநகராட்சி பள்ளி அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம ஆப்வியஸாக போயிட முடியாது. இதை தாண்டி இதற்குள்ள பலவிதமான விஷயங்கள், அதனோட நெக்ஸஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். நீங்கள் ஒரு இடத்துல ஒரு காரில் கைப்பற்றவர்களை ட்ராக் பண்ணிட்டு போனால் அது சர்வதேச கடத்தல் கும்பல் வரை போகிறது என்று சொன்னால், இதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை ஏன் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மாறுதுன்னா, இந்த போதைப் பொருள் இதை இது பண்ணுறவங்க ரோட்டுக்கு வராங்க, தகராறு பண்ணுறாங்க, அடுத்தவங்க மேலே வன்முறை, இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதை சப்ளை பண்ணுற கேங்குகளுக்குள்ளேயே அடிக்கடி அடிதடி SRM பல்கலைக்கழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லையும் அதிகமாயிட்டு இருக்கு. அதில் பலர் இப்போ அங்கே வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள், வெளி நாட்டில் இருந்துலாம் வந்து படிக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்குள்ள பல்வேறு கேங்ஸ் இருந்துக்கிட்டு யார் அதிகமாக அந்த ஏரியாவில் இதை ஓட்டுறது அப்படிங்கிறதுல பிரச்சனை வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்ளை செயினுக்குள்ளே ஒருத்தவங்களை ஒருத்தவங்க மாட்டி விட்டு போலீஸில் போட்டு விட்டு இப்படியான மோதல்கள், சீனியர் மாணவர்களாக இருந்தவர்கள் அவங்க ஒரு ஏஜென்சி மாதிரி எடுத்துக்கிட்டு ஜூனியர்ஸ்க்கு அதை பழக்கப்படுத்தி வர்றது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது. கல்வி நிலையங்களுக்குள் இருக்கக்கூடிய இத்தகைய பிடியை பிடித்து டிஸ்மேண்டில் பண்ணாமல் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்ட தலைமுறை மாணவர்களுக்கான குறைந்தபட்ச எந்த விதமான அவர்களை பாதுகாப்பதற்கான விஷயங்களை உறுதி செய்யாமல் நம்மளால அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாது. இது ஒரு தலைமுறையை காப்பாற்றுவதற்கான அறைகூவலாகத்தான் நாம் எடுக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது ஃபர்தராக எப்படி போகுது, லீகலாக அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வராங்க, ஜஸ்டிஸ் சந்துரு கமிட்டி போட்ட மாதிரி அடுத்தது இந்த மாதிரியான சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருட்கள் அது மாணவர்களிடம் எந்த அளவுக்கு உட்புகுவதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது என்பது தொடர்பான ஒரு விரிவான டீட்டெயில்டு ஒர்க் பண்ணி அதுக்கான சட்டங்களை நாம் கடுமையாக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த நிலைகள் அது எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.